சம்பளம் எதுவும் 2 மாசமாக போடல. கேட்டால் வேலையை விட்டா நிப்பாட்டிடுவோம், யார் பேசுகிறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சூப்பர்வைசர் சொல்லி மிரட்டுறாங்க எங்களை. நாங்கள் பிள்ளைங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். வாடகை வீட்டில் இருந்து ஜாமான்லாம் எடுத்து வெளில போடுறாங்கிறாங்க. எங்களுக்கு எதுவுமே கிடையாது. மயக்கம் போட்டு விழுந்தாலும் ஒன்றும் கிடையாது, செத்தாலும் எதுவும் கிடையாது. உழைக்கிறது தானே சார் நான் சம்பளம் கேட்குறோம். இதை கேட்குறது கூட அவங்க வேலையை விட்டு நிப்பாட்டணும்னு மிரட்டுறாங்க.
எங்கள் கஷ்டம் நஷ்டம் அவங்க பார்க்கணும், அவங்க கண்ணால் பார்க்கணும். நாங்கள் எவ்வளோ இப்போ கஷ்டப்படுறோம், புள்ள கொட்டி வச்சுட்டு சாப்பாடு கஷ்டப்படுறோம். அந்த மாதிரி அவங்க அந்த கஷ்டப்படணும். அவங்களாம் சம்பளம் வாங்கிட்டாங்க, மறு சம்பளம் வாங்கிங்க போகிறாங்க. இன்னும் நாங்கள் போன மாதம் சம்பளம் வாங்கல, இந்த மாதம் சம்பளமும் இல்லை, 2 மாதம் சம்பளம் எங்களுக்கு வரல சார்.
கும்பகோணம் மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் 2 மாத காலமாக சம்பளம் வழங்கவில்லை என கூறி பணிகளை புறக்கணித்து மாநகராட்சி அலுவலகம் முன்பு அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த அளவுக்கு நம்ம சொல்ற மாதிரி செய்யறாங்களா? உங்களுக்கு சம்பளத்தை கொஞ்சம் போடலாம். இந்த மாசம் 1ஆம் தேதி காசு கடைசி வரைக்கும் சம்பளம்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மாநகராட்சிக்குட்பட்ட 48 வட்டங்களில் குப்பைகளை சேகரித்து தரம் பிரித்துக் கொடுக்க மாநகராட்சி நிர்வாகம் தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. தற்போது இந்த தனியார் ஒப்பந்த நிறுவனத்தில் 400 தூய்மை பணியாளர்கள் 400 ரூபாய் வீதம் தினக்கூலி அடிப்படையில் பணி செய்து வருகின்றனர். இந்நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு கடந்த 2 மாதங்களாக சம்பளம் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து 2 மாதகால சம்பளத்தை வழங்குவரை தூய்மை பணி மேற்கொள்ளப் போவதில்லை என கூறி பணிகளை புறக்கணித்து நூற்றுக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் கும்பகோணம் மாநகராட்சி அலுவலகம் முன்பு அமர்ந்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் தூய்மை பணியாளர்கள் முத்தமிழ் செல்வி, பிரேமா ஆகியோர் பேசுகையில், ஒப்பந்தம் எடுத்துள்ள தனியார் நிறுவனம் முறையாக சம்பளம் வழங்குவதில்லை என குற்றம் சாட்டினர்.
கும்பகோணம் மாநகராட்சியிலேருந்து பேசுகிறோம், துப்புரவு பணியாளராக பேசுகிறோம். எங்களுக்கு சம்பளம் எதுவும் 2 மாசமாக போடல. கேட்டால் வேலையை விட்டா நிப்பாட்டிடுவோம், யார் பேசுகிறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சூப்பர்வைசர் சொல்லி மிரட்டுறாங்க எங்களை. நாங்கள் பிள்ளைங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். வாடகை வீட்டில் இருந்து ஜாமான்லாம் எடுத்து வெளில போடுறாங்கிறாங்க. இதை வச்சு தான் நாங்கள் பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். கேட்டால் அடுத்த ஆளை வச்சு நாங்கள் குப்பை அள்ளுறோங்கிறாங்க. எங்களுக்கு எதுவுமே கிடையாது. மயக்கம் போட்டு விழுந்தாலும் ஒன்றும் கிடையாது, செத்தாலும் எதுவும் கிடையாது. உழைக்கிறது தானே சார் நான் சம்பளம் கேட்குறோம். இதை கேட்குறது கூட அவங்க வேலையை விட்டு நிப்பாட்டணும்னு மிரட்டுறாங்க. ரொம்ப ஒன்றும் பண்ண முடியல. அதை கேட்டு தான் நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். சம்பளம் வரலங்க தாங்க நாங்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நாங்கள் கும்பகோணத்து மகராஜை வந்து வேலை பார்க்குறோம் சார். நகராட்சி ஏற்றப்ப நாங்கள் கூட்டம் போட்டுக்கிறோம். எங்கள் சம்பளத்தை நாங்கள் கேட்கறதுக்கு கொடுக்க முடியாதுங்கிறாங்க. நாங்கள் பிஎம் முத்திரத்தை ஆள்றோம். வேணா அவங்க எங்களுக்கு சம்பளம் நாங்கள் கேட்டால் பிரச்சனை பண்ணுறாங்க. நாங்கள் நகராட்சி முன்னாடி நாங்கள் கூட்டம் போட்டுக்கிறோம். அவங்க கான்ட்ராக்டுக்காரங்க 2 மாதமாக எங்களுக்கு சம்பளம் கொடுக்க கிடையாது. கேட்டாக்கா நாங்கள் சம்பளம் பெருமை தான் நாங்கள் போடுறோம் அப்படி சரங்கம் பண்ணி இந்த மாதிரி பார்க்க மாட்டேங்கிறாங்க. வேணா நகராட்சி வேணா அவங்க அள்ளிக்கிட்டோம் குப்பையை வேணா. நாங்கள் சம்பளம் போராட்ட கொடுக்குறதுக்கு நாங்கள் வேலை பார்க்க மாட்டோம். எங்கள் கஷ்டம் நஷ்டம் அவங்க பார்க்கணும், அவங்க கண்ணால் பார்க்கணும். நாங்கள் எவ்வளோ இப்போ கஷ்டப்படுறோம், புள்ள கொட்டி வச்சுட்டு சாப்பாடு கஷ்டப்படுறோம். அந்த மாதிரி அவங்க அந்த கஷ்டப்படணும். அவங்களாம் சம்பளம் வாங்கிட்டாங்க, மறு சம்பளம் வாங்கிங்க போகிறாங்க. இன்னும் நாங்கள் போன மாதம் சம்பளம் வாங்கல, இந்த மாதம் சம்பளமும் இல்லை, 2 மாதம் சம்பளம் எங்களுக்கு வரல சார். அதனால நாங்கள் நகராட்சிக்கு ஏற்றப்ப நின்று போராட்டம் பண்ணுறோம். நாங்கள் எங்கள் கோரிக்கை கேட்குறோம்.